நம்ம இன்னைக்கு மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடக ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடக ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள். அது என்னங்க, ஏகப்பட்ட எண்கள் இருந்தாலும் கடக ராசிக்குன்னு சொல்லி ஸ்பெஷலா அப்படி என்ன அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும். சரிங்களா? இங்க சொல்லக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. இங்க பாருங்க, நமக்கு நண்பர்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதுல நமக்கு ஸ்பெஷலா உதவி பண்ணக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அதே மாதிரி உங்க நண்பன் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. டேய், நான் உனக்கு வேணா பண்றேன், உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரிதான் இங்க சொல்லக்கூடிய எண்கள் இந்த கடகராசிக்கு சிறப்பு சூப்பரா செய்யும். சரிங்களா? சரி, முதல்ல கடக ராசியோட தன்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். கடக ராசி அப்படிங்கிறது சந்திரனோட ராசி. கடக ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குருவோட புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதுக்கப்புறம் சனியோட பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், அதுக்கப்புறம் புதனோட ஆயிலி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். இந்த 3 நட்சத்திரம் சம்பந்தப்பட்டதுதான் இந்த கடகராசி. சரிங்களா? சரி, இந்த கடகராசியில நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு இங்க சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யும். சரிங்களா? முதல்ல 8. இந்த 8 அப்படிங்கிற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் எவ்வளவுதான் லைஃப்ல உங்களுக்கு போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தை எல்லாத்தையுமே அடிச்சு தூள் கிளப்பி வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கறத உங்களுக்கு வாங்கி தரும். சரிங்களா? அதுக்கப்புறம் 14. இந்த 14 அப்படிங்கிற நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் வாங்கி தரும், வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்தும். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒழுங்கான பொருட்கள் இல்ல, வீட்டுக்கு தேவையானது என்னால சரியா செய்ய முடியல, எங்க அம்மாவோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி என்னால நடந்துக்க முடியல, என் பொண்டாட்டியோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி என்னால இருக்க முடியல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த 14ஆம் நம்பர் அப்படிங்கிறத பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா லைஃப்ல வந்து நல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் 26. இந்த 26 அப்படிங்கிற எண்ணு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், குடும்பத்துல கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அதிகமா சண்டை இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாம் இந்த 26ங்கிறத பயன்படுத்தும் போது சண்டை சச்சரவெல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்னு, வீட்டுக்கு நம்ம குடும்பத்துக்குன்னு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாம் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ வைக்கும். சரிங்களா? அதாவது வீட்டுல பாத்தீங்கன்னா புரிஞ்சிக்காத பையன் யாராவது இருப்பாங்க, புரிஞ்சிக்காத பொண்ணு யாராவது இருப்பாங்களா? அதாவது வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 குழந்தைங்க இருப்பாங்க. அதுல யாராவது 1-2 பேர் வீட்டை பத்தி சரியா புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்மளோட பரம்பரை பத்தி சரியா புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் இந்த எண்களை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட குடும்பத்தோட பாரம்பரியம் என்ன, நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கறதுல தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்குவாங்க. சரிங்களா? அடுத்த நம்பர் 32. இந்த 32 என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் சொத்து சுகத்தை இழந்திருந்தாலும் சரி, எவ்வளவுதான் மகிழ்ச்சியை இழந்திருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நிம்மதியை இழந்திருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே திரும்ப கிடைக்கக்கூடிய அற்புதமான எண் தான் 32. இந்த 32 அப்படிங்கிறத நீங்க திரும்ப திரும்ப, அதாவது 32 தடவை 32 நாளைக்கு எழுதினாலும் சரி, 32 அப்படிங்கிறத நீங்க போன்ல பாஸ்வேர்டா யூஸ் பண்ணாலும் சரி, எப்படி யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நன்மைகள் கிடைக்க வைக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க சொல்ற எண்கள் எல்லாமே உங்களோட மொபைல் நம்பர்ல இருக்கலாம், வண்டி நம்பர்ல இருக்கலாம், பாஸ்வேர்ட்ல இருக்கலாம், அதாவது மொபைல் பாஸ்வேர்ட்லயும் இருக்கலாம், ஏடிஎம் பின் நம்பர்ல கூட இருக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பா நன்மையை செய்யும். சரி, வேற ராசிக்காரங்க இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, சார் என்ன சார் இந்த மாதிரி நம்பர்லாம் எங்களுக்கெல்லாம் இப்போ உபயோகப்படாதா அப்படின்னு கூட நினைப்பீங்க. கண்டிப்பா வேலை செய்யுங்க. அது இந்த ராசிக்கு அப்படிங்கும்போது அது ஸ்பெஷலான நன்மைகளை அது கொடுக்கும். சரிங்களா? அடுத்து 41. இந்த 41 நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க வைக்கும். சார் இந்த மனுஷன் தொட்டதெல்லாம் பொண்ணாகுதுப்பா, எதை தொட்டாலும் ஜெயிக்கிறான்ப்பா, எவ்வளவோ நல்லது நடக்குதுப்பா இவருக்கு, நம்மளும் தான் முட்டி மோதி பாக்குறோம், இவர் மாதிரி வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அற்புதமான நம்பர் தான் 41. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 66. சரிங்களா? இந்த 66 நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல வந்து பெண்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பெண்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை அப்படிங்கிறத நல்லபடியா வாங்கி தரும். 66 அப்படிங்கிற எண்கள் வந்து பெண்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை நிகழ்த்தும். இங்க பாருங்க, குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ கால சூழ்நிலை காரணமாகவோ வீட்டை பெண்கள் மட்டுமே நிர்வகிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அவங்க எல்லாம் இந்த 66 அப்படிங்கிற நம்பரை வந்து பயன்படுத்தும் போது வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்பு மரியாதைங்கிறது நல்லபடியா கிடைக்கும். வீட்டுல பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கு, உங்களுக்கு பையனா கிடையாது, பெண் குழந்தை தான் இருக்கு அப்படின்னா நீங்களும் அந்த 66ங்கிறத பயன்படுத்தலாம், உங்க பெண்ணுமே அந்த 66ங்கிறத பயன்படுத்தலாம். வாழ்க்கையில நல்ல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும், நல்ல நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும், நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கான அது வாய்ப்பையும் உருவாக்கி தரும். சரிங்களா? அடுத்த நம்பர் 77. இந்த 77 பாருங்க, இங்க பாருங்க, வீட்டுல பணம் காசுக்கு குறைவே இல்லாத மாதிரி இருக்கிறவங்க, சரி எங்களுக்கு பணத்தை பத்தி கவலையே இல்லைங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க எல்லாமே இந்த 77 அப்படிங்கிற நம்பர் தாராளமா பயன்படுத்தலாம். இங்க பாருங்க, இருக்கிறது 77ஆம் நம்பர் பயன்படுத்தக்கூடிய ஆளுங்க தான் வந்து பாத்தீங்கன்னா யானையை கட்டி தீனி போடுறவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல யானை இருக்கும், 1-2 யானை இருக்கும், இல்ல 4-5 யானை கூட இருக்கும். அந்த யானைக்கும் தீனி போட்டு வேலைக்காரங்களுக்கும் தீனி போட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தா முடியும். நீங்க வழியில ரோட்ல போகும்போது கூட பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதாவது கார்ல 77 77ங்கிற நம்பர் பார்ப்பீங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, வசதியானவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட தான் அந்த 77ங்கிறது வந்து சேரும். நீங்க சாதாரணமான மனிதரா இருக்கீங்க, நார்மலா இருக்கீங்க அப்படின்னா அந்த 77 பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு செலவு எக்கச்சக்கமா உருவாகும்.
பணம் காசு அப்படிங்கிறது சம்பாதிக்கலாம் வெட்டியா செலவாகிற மாதிரியா இருக்கும், சேர்த்து வைக்கவே முடியாத மாதிரி சூழ்நிலையும் தரும். அதனால இந்த 77 மட்டும் கவனமா பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 80. இந்த 80ஆம் நம்பரு பாருங்க, போட்டி பொறாமைகள் எல்லாத்தையுமே அடிச்சு தூள் கிளப்பும். நீங்க எவ்வளவு பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணாலும், எவ்வளவு பெரிய பிசினஸ் செஞ்சுட்டு இருந்தாலும் அதுல போட்டி பொறாமைங்கிறது இருக்குதான் செய்யும், சரிங்களா? முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதும் முதுகுல குத்துறதும் இதெல்லாம் இருக்குதான் செய்யும். இந்த 80ஆம் நம்பர் பயன்படுத்தும் போது அந்த முதுகுல குத்துற ஆள் யாரு, போட்டி பொறாமையா நினைக்கக்கூடிய ஆள் யாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே அது காமிச்சு கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி பிசினஸ் சம்பந்தப்பட்டவங்க, பிசினஸ்ல நான் முன்னோடியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோடியா இருந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து அதை பயன்படுத்த பயன்படுத்த அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இருப்பாங்க, எப்பவுமே நம்பர் ஒன்னாவும் இருப்பாங்க, சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 89. இந்த நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, சின்ன ஒரு குடிசை வீட்டுலதான் குடியிருப்பாங்க. ஆனா நாளாக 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, சொந்தமா ஒரு பெரிய வீடு கட்டி அங்க குடி போடுறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கும். பணம் காசு அப்படிங்கிறது லட்ச லட்சமா சேர்த்துறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் 89. இங்க பாருங்க, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுங்கிறது எல்லார் வீட்லயும் இருக்கும். ஆனா இந்த 89ஆம் நம்பர் வீட்டுல பயன்படுத்தும் போது யார் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி கரெக்டா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்தாங்க, இது என்னோட சம்பாத்தியம், இது என்னோட சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லி கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை கரெக்டா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து நல்லபடியா வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 89 நம்பர் கொடுக்கும். குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையாவும் இருப்பாங்க, சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 95, சரிங்களா? இந்த 95 வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தைரிய தன்னம்பிக்கையும் கொடுக்கும், புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கும். எப்படிங்க? புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து இப்படிதான் செயல்படணும், இங்க இப்படிதான் போகணும், இவங்க கிட்ட இப்படிதான் பேசணும் அப்படிங்கிற டேலண்ட் எல்லாம் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த 95ஆம் நம்பர். பிளஸ் இது கூட என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்பாதிக்கிற பணத்தை மிச்சப்படுத்தவும் வைக்கும். தேவையில்லாத ஆளுங்க கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அதாவதுங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, நான் நம்பி இவனுக்கு கொடுத்து ஏமாந்துட்டேன், நல்லவன் நல்லவன் நினைச்சு கொடுத்தேன்ப்பா, நானு ரொம்ப நல்லவன்பா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டான்ப்பா, ஆனா எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டான்ப்பா அப்படிம்பாங்க. சார் எனக்கு ரொம்ப முக்கியமான ஆளு சார், நான் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், என்ன ஏமாத்திட்டான் சார் இவன், அவன் வாங்கின பணத்துக்கு நான் கடன் கட்டிட்டு இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே இந்த 95ங்கிறத பயன்படுத்தும் போது அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து மீண்டு வரவும் முடியும். யார் உங்களை ஏமாத்தினாங்களோ அவங்களே திரும்ப வந்து இந்தப்பா என்னால இவ்வளவுதான்ப்பா முடியும், சாரிப்பா நான் மன்னிச்சிருப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு கூட கொடுத்துட்டும் போவாங்க. இங்க பாருங்க, இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே ஆல்ரெடி மனிதர்களுக்கு கொடுத்து பயன்படுத்தி அதனால பயனடைஞ்சவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க, சரிங்களா? இந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நம்பர் கொடுக்குறோமோ அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த எண்களை பயன்படுத்தி பாருங்க. அப்பதான் அதோட மந்திரம் என்ன, அதோட அற்புதம் என்ன, அதோட செயல்பாடு என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த நம்பர் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ஆனா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பர்டிகுலர் எண்கள் வந்து சிறப்பா சூப்பரா ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? இங்க பாருங்க, உங்க ஜாதகத்துல குருவோ சனியோ புதனோ சந்திரனோ நல்லபடியா இருக்காங்க அப்படின்னா இங்க சொன்ன எண்கள் எல்லாமே சிறப்பான பலனை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல வந்து இவங்கெல்லாம் யாராவது பலகீனப்பட்டு இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அதுக்குண்டான பரிகாரமாகவும் இந்த எண்கள் இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே பண்ணும். இங்க பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு செய்தி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க சொன்ன விஷயம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க. சரிங்களா? அவங்களும் இதை கேட்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.